அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, வருகின்ற வாரங்கள் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நான் வியாழக்கிழமை அன்றைக்கே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து மார்க்கெட் வந்து 25,000 ரேஞ்சு அப்படின்னா 25,100 அந்த ரேஞ்சில் வந்து மார்க்கெட்டை முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரேஞ்சிலே வந்து மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. ஃபியூச்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 25,027, ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா 25,970 இந்த ரேஞ்சில் வந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து வீக்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் போல் இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தேன். மார்க்கெட் வந்து இது ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இது என்ன பேட்டர்ன் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நான் எக்ஸாக்டாக வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து டேயில் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி காமிச்சிடுறேன். மார்க்கெட் வந்து ப்ரீவியஸாக வந்த ஸ்விங்கை எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இது ப்ரீவியஸாக வந்த ஸ்விங்கு, ஓகேவா? மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்கு, ப்ரீவியஸ் ஸ்விங்கில் மார்க்கெட் பட்டுட்டு பவுன்ஸ், இந்த ரேஞ்சில் பட்டுட்டு ஒரு பவுன்ஸ் ஆகிருக்கு. திருப்பி கீழே வந்துட்டு ஒரு பவுன்ஸ் ஆகிருக்கு. திருப்பி மார்க்கெட் வந்து இந்த இடத்துல டச் பண்ணியிருக்கு. அகைன் ஒரு பவுன்ஸ் வருமா அப்படிங்கிறது தான் பார்க்கணும், சரிங்களா? இப்போது ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ மார்க்கெட் வந்து இப்படி வந்து பவுன்ஸ் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழலெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து ரிலையன்ஸோட ரிசல்ட் வந்துருந்துச்சு. இன்றைய தினம் ஐசிஐசிஐ பேங்கு, ஹெச்டிஎஃப்சியோட பேங்கு ரிசல்ட்டு எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸாக வந்திருக்கு. சொல்லிக்கிற அளவுக்கு நெகட்டிவான ரிசல்ட்ஸ் வரல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான பாசிட்டிவான ரிசல்ட்ஸ்னும் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. அப்போது மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து பவுன்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே வந்து நெகட்டிவான ரிசல்ட்ஸ் வந்துருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஃபால் வந்திருக்கும். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்ஸ் கூட ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ட்ரெண்டை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணால் இந்த ட்ரெண்டை அகைன் மார்க்கெட் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு GAPUP ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, சரிங்களா? இது வந்து டேக்கான ஒரு அனலைசிங். இதே நம்ம வீக்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் வந்து ஒன்று காமிக்கிறேன். இந்த லெவலை வந்து இந்த பேட்டர்னை வந்து நான் டெலீட் பண்ணிடுறேன். இப்போது லாஸ்ட் ஒரு 4 வீக்காக வந்து பாருங்கள், இதை வந்து 5 கேண்டில் பேட்டர்ன் அப்படி இல்லைன்னா ரைசிங் பேட்டர்ன்னு சொல்லலாம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு புல்லிஸ் கேண்டிலுக்கு பக்கத்தில் ஒரு 3 ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆனுச்சு அப்படின்னா அடுத்த கேண்டில் வந்து இப்படி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் 2-3 வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். போன வாரம் வீக்லி அனலைசிங்கில் கூட நான் இதை தான் சொல்லியிருந்தேன். மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சில் வந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா இப்படி ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தேன். போன வாரம் வீடியோவை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா 5 கேண்டில் பேட்டர்ன் அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இமேஜஸ்லாம் வரும். அதில் நான் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை காமிக்கிறேன். ஃபாலிங் 3 மெத்தட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலேருந்து கீழே ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. ஃபாலோ ஆகிட்டு ஒரு 3 க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டுருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து ஒரு மெத்தடு. இது வந்து டவுன் சைடுக்கான மார்க்கெட். ரைசிங்க்கான மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரைசிங் 3 மெத்தட். ஒரு புல்லிஷ் கேண்டில், ஒரு புல்லிஷ் கேண்டிலுக்கு பக்கத்தில் 3 ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒன் ஆஃப் the candle ஸ்டிக்கோட patterns. இந்த பேட்டர்ன்ஸை நான் கூகுள்லேருந்து தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ வந்து பாருங்கள், ஒரு bullish candle, 3 red candle, market வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் இருக்குது. இதனால் என்ன ஆகலாம், ஒரு புல்லிஷ் க்ரீன் கேண்டில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது. சரிங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the method. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து மண்டே வந்து ஒரு GAPUP ஆகுமா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். GAPUP ஆகுற மாரி இருந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ட்ரா பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. எது எதெல்லாம் இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட் வந்து ஒரு nifty வந்து ஒரு 300 பாயிண்ட்ஸ் ஒரு பாசிட்டிவில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும் போது இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,336 அப்படிங்கிறது இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இல்லை 300க்கு மேலே மார்க்கெட் வந்து பாசிட்டிவில் வந்து ஓப்பன் ஆகுது, 300 பாயிண்ட்டுக்கு மேலே பாசிட்டிவில் ஓப்பன் ஆகுதுன்னா 25,555 அப்படிங்கிற இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கு 25,657 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. சப்போஸ் ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா இந்த ப்ரீவியஸ்ஸு 24,910 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 24,733 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 24,467, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. சரிங்களா? மார்க்கெட் வந்து வந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்குதா? இன்னும் சண்டே ஒரு நாள் இருக்குது, எதுவும் நெகட்டிவ் நியூஸ்லாம் வராமல் இருக்கணும். வராமல் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஸில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரிசல்ட்ஸ்லாம் மார்க்கெட்டு உண்மையாகவே ஏற்றுக்குச்சு அப்படின்னா பாசிட்டிவில் வரும். இல்லை இதில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் வருதா அப்படிங்கிறத நாளைக்கு சண்டே இருக்குது, வேறு எதுவும் நெகட்டிவ் நியூஸ் வராமல் இருக்கணும். அப்படி வராமல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது மார்க்கெட்டுக்கு. இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டை வந்து மார்க்கெட் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது டேல. சரிங்களா? இப்போ டேல வந்து மார்க்கெட் வந்து எப்படி ஒரு கேண்டில் ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்களா? இந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு எதிர்பார்ப்பு நண்பர்களே. நீங்களும் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும். யாரோட உதவியும் இல்லாமல் நீங்கள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மார்க்கெட்டை முழுவதும் கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் இது போல் வந்து பலவிதமான பேட்டர்ன்ஸு, பலவிதமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, பலவிதமான ட்ரெண்டெல்லாம் ஃபாலோ ஆகும். இதெல்லாம் மார்க்கெட்டை முழுசாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் ஓனாக நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஃப்ரீ வெபினாரில் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மந்த்துக்கு 2 or 3 webinars இருக்கும். ஒரு 2 வெபினார்ஸ் மினிமம் வைப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லாஸ்ட்டு நான் 3 இயர்ஸாக வந்து பேக் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். அதை பற்றின டவுட்டுகள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து கேள்வி கேட்டுக்கலாம். மேலும் வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக சந்தேகம் இருந்தால் கூட என்கிட்ட வந்து அந்த வெபினாரில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அந்த வெபினாரில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும். நம்ம ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. வெரி லோ ப்ரோக்கரேஜ் தான். உங்களுக்கும் அதில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களும் உங்களுக்கும் இருக்குது. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. தென் பேங்க் nifty யை வந்து பார்த்துடலாம். பேங்க் nifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் நான் ஏற்கனவே ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன். இருந்தாலும் நம்ம புதுசாக ட்ரா பண்ணி பார்த்துருவோம். பேங்க் nifty யுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது டே கேண்டில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்டு nifty போலவே இந்த ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ரேஞ்ச் இது வந்து ஒரு கேப் டவுன் ஆச்சு. அந்த கேப் டவுன்லேருந்து உடனே மேலே வந்துருச்சு மார்க்கெட். சரிங்களா? இப்படி ஒரு ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு nifty போலவே.
இப்படி மார்க்கெட் வந்து இந்த லெவல்லேருந்து பட்டுட்டு ஒரு பவுன்ஸு, திருப்பி இந்த லெவலில் பட்டுட்டு ஒரு பவுன்ஸு, திருப்பி இந்த லெவலில் பட்டுட்டு மார்க்கெட் பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு அப்பு வருவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்டிஎஃப்சியோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் nifty யில் ஒரு முக்கிய கான்ட்ரிபியூட்டர். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பிளிட்லாம் கொடுக்குறாங்க, போனஸ் ஷேர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதை பற்றின நியூஸஸ்லாம் வந்திருக்கு. அதை நான் வந்து நம்மளோட குரூப்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை போய் பார்க்காத நண்பர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் மார்க்கெட் வந்து எந்த மாதிரி இம்பேக்ட் ஆகுது அப்படிங்கிறத மண்டே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பேங்க் nifty க்கான இமிடியேட்டான சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே வந்து லோ 56,217 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 55,465 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. மேலே வந்துச்சு அப்படின்னா இமிடியேட்டாக வந்துச்சு அப்படின்னா ஒரு GAPUP ஆனிச்சு அப்படின்னா 57,270 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா 57,666 ஆல் டைம் ஹை தான் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவலை வந்து மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துங்க. இது வந்து பேங்க் nifty க்கான இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நண்பர்களே. தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex இல் எல்லா லைன்ஸையும் டெலீட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம இன்ட்ராடே லைன் ட்ரா பண்ணதுனால இவ்வளோ நெருக்கம் இருக்குது. நம்ம இப்போ டே கேண்டில் வச்சு பார்க்கும்போது புதுசாக ட்ரா பண்ணிக்கலாம். இந்தமாரி nifty, banknifty எல்லாத்துலேயும் போல் இதுலேயும் வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணணும். ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணோன்னா nifty லையும் ஃபார்ம் பண்ணது போல் இதுலேயும் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த லெவலை பட்டுட்டு மார்க்கெட் பவுன்ஸு, திருப்பி இந்த லெவலை பட்டுட்டு பவுன்ஸு, திருப்பி இந்த லெவலில் மார்க்கெட் பட்டுட்டு பவுன்ஸ் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதுதான் வந்து மண்டேக்கான இதாக இருக்கும். பவுன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு GAPUP ஆனிச்சு அப்படின்னா 82,800 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட் வந்து 81,757 அப்படிங்கிறது இருக்குது. மார்க்கெட் ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ஒரு GAPUP ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 82,800 to 83,000 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 83,789. இதை வந்து நம்ம 83,000 கூட வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எக்ஸ்பிரி இருக்குது அப்படிங்கிறதுனால 83,000 அப்படிங்கிற லெவல் கூட ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 84,120 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே வந்த லோ தான் வந்து இமிடியேட்டான சப்போர்ட்டு. 81,600 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் 81,168 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 80,363 அப்படிங்கிறது இந்த லெவல்லாம் வந்து Sensex க்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய nifty, banknifty, Sensex க்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.
நம்மளுடைய ஃப்ரீ வெபினாரில் கலந்துக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டை முழுசாக கற்றுக்கணுனாலும் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் இப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து ஓரளவுக்கு தான் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு மார்க்கெட்டை வந்து மூவ்மெண்ட் வந்து நடக்கும். சரிங்களா? இது இந்த சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் உங்களுக்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்குறது எல்லாமே மண்டே ஒரு கேப் அப்பில் இருக்குமா அப்படிங்கிறது. சப்போஸ் நான் இந்த வீடியோ வந்து சாட்டர்டே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது நெகட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா ஒரு கேப் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது பெரிய கேப் டவுனாக இருக்கும். இல்லை இந்த நியூஸஸோட இருக்குது, வேறு எந்த நியூஸஸும் பேட் நியூஸ் வரல அப்படின்னா ஒரு நல்ல ஒரு GAPUP ஆகிறதுக்கான சூழல் தான் இப்போ வரைக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.